வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம தொடர்ந்து இந்த 7 days application, registered application, அதுக்கப்புறம் நம்ம இந்த 7 days அப்ளிகேஷன்லேருந்து எப்படி வெளியில வர்றது, இந்த மாதிரி ரிவ்யூஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு புத்தம் புதிய அப்ளிகேஷன். ஸோ ரீசெண்டாக தான் பிளே ஸ்டோருக்குள்ள லான்ச் பண்ணாங்க. இப்பயே அந்த அப்ளிகேஷனுக்கு 4.4 ஸ்டார் அப்படின்றது இருக்குது. 29,000 பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் யாரு என்ன அப்படின்றத நம்ம முழுமையா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 7 days அப்ளிகேஷன்ல நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான ஒரு வீடியோவை நான் உருவாக்கிட்டேன். அதுல இருந்து எப்படி நீங்க வெளியில வரணும் அப்படின்றதுக்கானது ரொம்ப தெளிவா அதுல நான் சொல்லியிருக்கேன். 10 விஷயம் சொல்லியிருக்கேன், பிளஸ் போனஸா ஒரு விஷயமும் சொல்லியிருக்கேன். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா இவனுங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்க தாராளமா வெளியில வந்துடலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் உருவாக்கியிருக்கேன். மறக்காம போய் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த வீடியோ. அண்ட் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, காமா இருங்க. இவனுங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ரொம்ப வந்துட்டு நீங்க தைரியமா இருந்தீங்கன்னா இதுல இருந்து ரொம்ப எளிமையா வெளியில வந்துடலாம். ஆக்சுவலி பின்னாடி ஒரு பிளே பட்டன் இருக்கும், நம்மளது தான், நம்ம சேனல் தான். இன்னொரு சேனல் வந்துட்டு பிளே பட்டன் எப்பயோ வந்துருச்சு. அது ஒரு பஞ்சாயத்து நடக்கக்குள்ள தான் வந்துச்சு நம்ம VDTamilக்கு. ஸோ இதுதான் அந்த பிளே பட்டன். சரி, ஓகே. உங்களுக்கு இயர்பட்னா பிடிக்கும் அப்படின்னா நல்ல ஒரு பேஸ் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பேஸ்ல நான் ஒரு சவுண்டு கேட்கறதுக்கு, பாட்டு கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னா அப்போ இந்த ஒரு TWS நீங்க தாராளமாக வந்துட்டு பை பண்ணலாம். பை பண்ணலான்றதை விட நீங்க என்கொயரி பண்ணி பார்க்கலாம். அண்டு இதனுடைய பேஸ் அப்படின்றது நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3000 4000 கொடுத்து வாங்கினாதான் இந்த மாதிரிலாம் வரும். ஆனால் இது வெறும் வந்துட்டு 600 சம்திங் தான். ஸோ 600 சம்திங் கூட கிடையாது, 500 சம்திங் தான். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நம்ம வந்துட்டு லிங்க் இருக்கும், நீங்கள் மறக்காம செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அதே போல் இங்கே சைடில் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்க. யூடியூப்ல அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்காங்களா? ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இன்டெரக்டாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுங்க. சரி, ஓகே. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் தாங்க. லோன் ரேடார் அப்படின்ற இந்த அப்ளிகேஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இருங்க, பிரைட்னஸை குறைச்சிக்கிறேன். இந்த அப்ளிகேஷன் தாங்க நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன். ஓகே, இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு யாரு என்ன அப்படின்றத தான் இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு சைடில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்றது கொடுக்குறேன், நீங்கள் மறக்காம அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றத நம்ம எப்படி வந்துட்டு இவங்க நல்லவங்க கிடையாது அப்படின்றத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இது வந்துட்டு அதாவது நீ இவங்க நல்லவங்க இல்லை அப்படின்றதுல இதுல கண்டுபிடிக்கிற முதல் ஆப்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அபவுட் ஆப்ஷன்ல அப்ளிகேஷன் எப்ப லான்ச் பண்ணாங்க அப்படின்றது பாக்குறது. இது மேக்சிமம் ஒரு 25% அப்படின்றது இதை ஊர்ஜினப்படுத்திடும். ஏன்னா இப்ப நிறைய வந்துட்டு 7 days application அப்படின்றது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஜூலை 1, 2025 இதை வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நமக்கு என்னன்னா மேக்சிமம் வந்துட்டு ஒரு 25% ஊர்ஜினப்படுத்துது. அதாவது இது மேல ஒரு டவுட் ஏற்படணும். அதாவது 25% கன்ஃபார்ம் கிடையாது, இது மேல ஒரு டவுட் ஏற்படணும். ஓ, ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரி டவுட் ஏற்படணும். அடுத்தது இதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்ளிகேஷனுடைய ரிவ்யூஸை பார்க்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை பாருங்கன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம சேனல்ல நம்ம அடிக்கடி சொல்றது என்னன்னா 5 ஸ்டார் ரிவ்யூஸை பாருங்கன்னு சொல்லுவோம். ஸோ 5 ஸ்டார் ரிவ்யூஸ் ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒருத்தருடைய ஃபீட்பேக் அப்படின்றது எப்படி இருக்கும், அதாவது இப்ப எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு அப்படின்னா, இப்ப நான் ஒரு பொருள் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருள் எனக்கு இந்த வகையில உபயோகமா இருந்தது, இப்படி எனக்கு பிரயோஜனமா இருந்தது அப்படின்னு நான் மட்டும்தான் நான் வந்து ரிவ்யூ கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா சிங்கிள் ஸ்டார்ல போயிட்டு இது டோட்டலி வேஸ்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு போயிடுவேன். பட் 5 ஸ்டார்ல வந்துட்டு நான் போய் என்ன பண்றேன், குட்டு, சூப்பர், அமேசிங், ஆசம, ஒண்டர்ஃபுல் இந்த மாதிரிலாம் நான் போடுவேனா? போட மாட்டேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்தை அந்த இடத்துல நான் பகிர்ந்துக்கணும். ஏன்னா ஒரு வகையில அது என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணியிருக்கு அதுக்காக. ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ மேலெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு நிறையா லென்த்தாக டைப் பண்ணி வச்சிருக்கிறாங்கல்ல, இங்கே பாருங்க, இப்படி தள்ள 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 இது பாருங்க அப்படியே போயிட்டு இருக்கா. இப்போ அப்படியே கொஞ்சம் தூரம் போட்டு இருக்கேன். நீங்க வந்து என்னடா இவ்வளோ இதுவாக போயிட்டு இருக்கேன்னு நீங்க நினச்சிடக்கூடாது. நீங்க அப்படியே தள்ளுனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ பாருங்க மேலே இருந்தீங்களா, இப்போ எல்லாமே சிங்கிளாக மாறிடுச்சு பார்த்தீங்களா. Single line, single line, single line, single line, single line, அவ்வளோதான். இதுதான். இதை வச்சு நீங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இந்த மாதிரி சிங்கிள் லைன் அப்படின்றது ஸோ மேக்சிமம் இது ஃபேக் தான் பண்ண முடியும் இந்த சிங்கிள் லைன் அப்படின்றது. ஏன்னா அவன் தான் வந்துட்டு nice, super, awesome, amazing, wonderful, wonderful அந்த மாதிரிலாம் போட்டு போயிட்டே இருப்பான். அண்ட் 5 ஸ்டார்லேயே இப்போ வந்து சிங்கிள் ஸ்டார்லேயும் இப்போ இவனுக்கு வர ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது வடிவேல் அவரு சொல்ற மாதிரி தான், இவனாவது அடிச்சிருந்தானா வந்துட்டு நார்மலா அடிச்சிருப்பான், நம்ம அடிச்சுக்கிறேன்னு சொல்லி நம்ம ரொம்ப ஓவரா அடிச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி தான். ஸோ இங்கே 5 ஸ்டார் அப்படின்றத விட்டுட்டு இப்போ நம்ம சிங்கிள் ஸ்டாருக்குள்ள போகிறோம். சிங்கிள் ஸ்டாருக்குள்ள அதிகமாக இந்த அப்ளிகேஷனை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு 7 days application. அதாவது என்கிட்ட 91 நாள் சொன்னாங்க. 365 நாள் வந்துட்டு 91 நாள்ல இருந்து 365 நாள் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஆனா எனக்கு லோனெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெறும் 7 நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம கீழே போனோம்னா, எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய தொகை அப்படின்றது எனக்கு கிரெடிட் ஆகும்னு சொன்னாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா வெறும் 2820 ரூபா தான் கிரெடிட் ஆச்சு, எனக்கு 4700 ரூபா ரீபேமெண்ட் வந்து திரும்ப கேட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே போல இங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு 1600 ரூபா தான் அக்கௌண்ட்ல போட்டுட்டு ரீபேமெண்ட் 2600 ரூபா கேட்கறாங்க. அதுலயும் எனக்கு 30 நாள்னு சொன்னாங்க. இப்போ என்கிட்ட வந்துட்டு 6 நாள்ல நீ திரும்ப ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்றாங்கன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படிதான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷனை இங்க வந்துட்டு பாருங்க, இவர் போட்டோ வச்சு இவங்க மிரட்டுறாங்க அப்படின்றதையும் வந்துட்டு கிளியர் கட்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளால வந்துட்டு இந்த இடத்துல பார்க்க முடியுது. சரி, ஓகே, இந்த மாதிரி அப்ளிகேஷனை நான் மாட்டிக்கிட்டேன், எப்படிங்க வெளியில வர்றது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன்லேருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கெல்லாம் முன்னாடி ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணணும். ஃபர்ஸ்ட் எய்டுன்றது முதல்ல உங்களுக்கு பயம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்துட்டு யாரையும் பணம் வாங்கி ஏமாத்தலை, யாரையும் த்ரெட் பண்ணல, நம்ம போய் அவங்கள வந்துட்டு பணம் தர முடியாது கட்ட முடியாதுன்னு பண்ணல, இல்லை அவங்கள வந்துட்டு ஏமாத்தி நம்ம பணத்தை வாங்கல.
புரியுதுங்களா? ஒருவேளை ஏமாத்தி சீட் பண்ணி நம்ம பேங்க் அக்கௌண்ட் வந்து பணம் எடுத்துட்டோம், இல்லை வந்துட்டு அப்ளிகேஷனில் லோன் வந்து ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா மேபி அது வந்துட்டு நம்ம பயப்படலாம். நம்மளுடைய டாக்குமெண்ட்டை கொடுத்து எடுத்துருக்கோம், கட்ட முடியாத சூழ்நிலை வரக்குள்ள நம்ம இந்த ஒரு ஸ்டெப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். அதுவும் 7 டேஸ் அப்ளிகேஷனுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த 7 டேஸ் அப்ளிகேஷன் ஆகப்பட்டது என்னன்னா ரிஜிஸ்டர்ட் கிடையாது, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல தைரியத்தை நீங்கள் வர வச்சுக்கிட்டு அப்ளிகேஷனை உடனடியாக அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சரை லாக் பண்ணிடுங்க. ஸோ மேபி நீங்கள் வாட்ஸ்அப்பை திரும்ப யூஸ் பண்ணணும், இல்லை சிம்மை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வீடியோஸையும் நான் கொடுத்துருக்கிறேன், மறக்காம அதெல்லாம் போய் பார்த்துடுங்க. அண்ட் அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இதுக்காக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய வீடியோவை நீங்கள் போய் பார்க்கணும். அந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய 10+1 11 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணினாலே போதும். இல்லை எனக்கு இதெல்லாம் ரொம்ப பயமா இருக்கு, எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல, வேற ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் சொல்லுங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். 1930 இதுக்கு நீங்க கால் பண்ணி தாராளமாக கம்ப்ளைண்ட் அப்படின்றது பதிவு பண்ணலாம். இது சைபர் செக்யூரிட்டியோட நம்பர் தாங்க. நீங்க இல்லைன்னா போர்ட்டலில் போய் கூட உங்களால் வந்துட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றத ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி பிளே ஸ்டோரில் புதுசாக இருக்கிற அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டைம்ல நிறைய ஆஃபர் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி போய் ஏமாந்துடாதீங்க. நம்ம இன்னைக்கு பார்த்த அப்ளிகேஷன் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் நான். இருந்தாலும் வந்துட்டு லோன் ரேடர் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் தாங்க. Loan radar cash loan India அப்படின்றது தான் இதனுடைய பேர். எங்கேயோ இருந்துக்கிட்டு இந்தியா பேரை கெடுக்கிறானுங்க பாருங்க. சரி, ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ எல்லார் கையிலுமே ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல லோன் ட்ரை பண்ண போறாங்க, ட்ரை பண்றதுக்காக முயற்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு ஷேர் பண்ணி கொடுங்க. ஓகே, மறுபடியும் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு TWS வேணும்னா நீங்க வந்துட்டு கீழே கொடுத்துருக்கிறேன், உங்களுக்கு தேவை. ஏன்னா எனக்கு பேஸ் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில பேஸ் சாட்டிஸ்ஃபைடு கண்டிப்பா நம்மளே பண்ணோம். ஏன்னா எனக்கு வந்துட்டு அந்த சாட்டிஸ்ஃபைடு அப்படின்றது இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கீழே வந்துட்டு இதற்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.